வளமான கலாச்சார பாரம்பரியம் மற்றும் இயற்கை அழகு நிறைந்துள்ள karnataka மாநிலத்தின் அதிசயங்களாக கருதப்படும் ஏழு முக்கிய இடங்களைப் பற்றி இங்கு விரிவாக பார்க்கலாம். ஹம்பி யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தளங்களில் ஒன்றாகும். vijayanagara பேரரசின் கட்டிடக்கலை பார்வையிடக்கூடிய திறந்தவெளி மியூசியம் என்றும் சொல்லலாம். விருப்பாக்ச கோவில், விஜய விட்டல கோயில், தாமரை mahal, ஜனானா போன்ற முக்கியமான பகுதிகள் உள்ளன. தனித்துவமான கட்டிக்கலைக்கு பெயர் பெற்ற இந்த கோல் கும்பாஸை முகமது அடில் ஷா என்பவர் கட்டியுள்ளார். இங்கு இருநூற்று பத்து அடி உயரத்தில் உலகின் இரண்டாவது மிகப்பெரிய டோம் அமைக்கப்பட்டுள்ளது. எவ்வித தூண்களின் ஆதரவு இன்றி அமைந்துள்ள உலகின் இரண்டாவது டோம் ஆகும். ஒற்றைக்கல்லில் செதுக்கப்பட்டுள்ள இந்த சிலை karnataka மாநிலம் சிரவணபெலகோலாவில் உள்ளது. இதன் உயரம் ஐம்பத்தேழு அடியாகும். இந்த சிலை அமைந்திருக்கும் விந்தியகிரி மலையை அடைய எழுநூறு படிக்கட்டுகளில் ஏற வேண்டும். இந்தியாவில் அதிகமானோர் பார்வையிட்ட இடமாக mysore அரண்மனை திகழ்கிறது. இதனை அம்பா விலாஸ் என்றும் அழைப்பார்கள். பதினான்காம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்த அரண்மனை நான்கு முறை மறுசீரமைப்பு செய்யப்பட்டுள்ளது. பண்டிகை நாட்களில் இந்த அரண்மனை வண்ண விளக்குகளால் ஜொலிக்கும். சுமார் எண்ணூற்று முப்பது அடி உயரத்திலிருந்து கொட்டும் ஜோக் அருவி தென்னிந்தியாவின் மிகவும் பிரபலமான நீர்வீழ்ச்சிகளில் ஒன்றாகும். அடர்ந்த காடுகளுக்கு நடுவே அமைந்திருக்கும் இந்த அருவி ரம்மியமான காட்சிகளை பார்வையாளர்களுக்கு வழங்கக்கூடும். முருதேஸ்வரில் அமைந்திருக்கும் இந்த தீவு கர்நாடகாவில் ஸ்கூபா டைவிங் செய்திட ஏற்ற இடமாகும். இதனை புறா தீவு என்றும் அழைப்பார்கள். தண்ணீருக்கு அடியில் இருக்கும் உலகை கண்டு ரசித்திட நேத்ரனி தீவுக்கு கட்டாயம் செல்லல் வேண்டும். இது டோல்மன்ஸ் போன்ற பெரிய அளவிலான கற்களை பயன்படுத்தி செய்யப்பட்ட பழங்கால கட்டுமானங்கள் ஆகும். கர்நாடகாவில் உள்ள இந்த இடம் இந்தியாவின் மிக முக்கியமான மெகலித்த தளமாக உள்ளது. ஒரு முதல் பத்து அடி உயரம் கொண்ட அந்த கற்கள் அசைக்க முடியாதவையாக திகழ்கிறது. வரலாற்று ஆர்வலர்கள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் மற்றும் சாகச ஆர்வலர்கள் உட்பட அனைத்து வகையான பயணிகளுக்கும் ஏராளமான தனித்துவமான அனுபவங்களை karnataka வழங்குகிறது. அதிலும் இந்த ஏழு இடங்களை உங்க ட்ரிப் லிஸ்டில் மறக்காமல் சேர்த்துக்கொள்ளுங்கள்.